ஃப்ரெண்ட்ஸ், தமிழக Airport துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் வந்து போஸ்டிங் வந்திருக்கு. எக்ஸாம் இல்லாமல் உங்களுக்கு டேரெக்டாக வாக்கன் Interview தான் வந்து இருக்க போகுது. ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஏழாயிரத்தி நானூற்றம்பது ரூபா உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். முப்பத்தெட்டு மாவட்டத்தினருமே இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இப்போ இந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So A I Airport Services Limited தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டேட்டுமே வந்து பாருங்கள் செவன்டீன்த் ஜனவரி அன்றைக்கி தான் வந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க நோட்டிஃபிகேஷனு. ஸோ எந்த கேட்டகரியில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்குன்னா செக்யூரிட்டி எக்ஸிக்யூட்டிவ் கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. நம்ம சென்னை ஸ்டேஷனில் தான் உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்க போகுது. ஸோ சென்னை இன்டர்நேஷனல் Airport இல் தான் உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்க போகுது. முப்பத்தி நாலு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் டேட் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது பார்த்தோன்னா உங்களுக்கு எக்ஸாம்லாம் கிடையாது, டேரெக்டாக வாக்குன்னு Interview தான். இன்டர்வியூக்கான டேட்டுமே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு பிப்ரவரி அன்றைக்கி உங்களுக்கான Interview வந்து இருக்க போகுது. ஸோ இதில் அட்ரஸ்மே இங்கே வந்து இருக்குது, சென்னை அட்ரஸ். இந்த அட்ரஸில் தான் உங்களுக்கான Interview வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூக்கு வந்து நீங்கள் எப்படி வந்து போகிற மாதிரி இருக்குன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தோன்னா இந்த Notification கீழே வந்து இருக்குது. அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணி உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் நேரடியாக வந்து அந்த டேட்டில் போய் நீங்கள் இன்டர்வியூ வந்து நீங்கள் கலந்துக்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து பாருங்கள் எங்கே வந்து உங்களுக்கான ஜாப் வந்து இருக்க போகுதுன்னா சென்னை இன்டர்நேஷனல் கார்கோ வேர் ஹவுஸில் தான் உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து இதில் தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மினிமம் வந்து பார்த்தோன்னா ஏதோ ஒரு கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தா இதுக்கு வந்து eligible. So ten plus two plus three இந்த பேட்டர்ன் படி நீங்கள் டிகிரி எந்த டிகிரி முடிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் ப்ரிஃபரன்ஸுமே கொடுக்குறாங்க. அதாவது பார்த்தோன்னா நீங்கள் என்சிசிக்கான சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் வச்சிருந்தா முன்னுரிமை கிடைக்கும். அதே மாதிரி வந்து ஸோ நீங்கள் வந்து செக்யூரிட்டிக்கான கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அவங்களுக்கும் முன்னுரிமை தருவாங்க. ஸோ ரிட்டன் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ்லாம் நல்லா உங்கள்கிட்ட வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து உங்களுக்கு வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் வந்து கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னா முன்னுரிமை வந்து தருவாங்க, கம்பல்சரி கிடையாது. நீங்கள் டிகிரி மட்டும் தான் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் இருபத்தேழாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஏஜ் லிமிட் வந்து ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் அதிகபட்சமாக இருபத்தெட்டு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே நீங்கள் ஓபிசி கம்யூனிட்டியில் வரீங்கன்னா உங்களுக்கு மூணு வருஷம் அந்த ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. அவங்களாம் முப்பத்தி ஒரு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் அஞ்சு வருஷம் கொடுத்துருக்காங்க, அவங்களாம் முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ ஜாபோட நேச்சருமே இங்கே வந்து இருக்குது. நீங்கள் வந்து ரீட் பண்ணி பாருங்கள் எந்த மாதிரிலாம் உங்களுக்கான ஒர்க் இருக்கும் அப்படிங்கிறத வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து இதில் வந்து பார்த்தோன்னா ஃபிசிக்கல் எண்டூரன்ஸ் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எக்ஸாம்லாம் கிடையாது, உங்களுக்கு ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்லாம் வந்து கண்டிப்பாக வந்து பார்ப்பாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து அந்த டேட்லேயே உங்களுக்கு வந்து இன்டர்வியூக்கு நீங்கள் போகிறீங்க பார்த்தா அந்த டேட்லேயே ஃபிசிக்கல் எண்டூரன்ஸ் டெஸ்ட் இருக்கும். அதே ஃபாலோ பண்ணி வந்து பார்த்தோன்னா இங்கிலீஷ் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வச்சு தான் உங்களுக்கான இன்டர்வியூமே வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான ட்ரெஸ் கோட்லாம் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஃபிசிக்கல் எண்டூரன்ஸ் டெஸ்ட்டுக்கு நீங்கள் போகும்போது வந்து பார்த்தோன்னா ஸோ எந்த மாதிரி நீங்கள் ட்ரெஸ் கோட்டில் வந்து போகணும் அப்படிங்கிறதுலேருந்து எல்லாமே வந்து பார்த்தோன்னா இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்துக்கோங்க.
How to அப்ளைல வந்து பார்த்தோன்னா நீங்கள் டேரெக்டாக இன்டர்வியூ நான் சொன்ன பற்றில அது வந்து எப்படி போகிற மாதிரி இருக்குன்னா கீழே வந்து பாருங்கள், அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இந்த இடத்துல கீழே இருக்குது. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் மேலே வந்து ஆஃபீஸ் is ஒன்லைன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை நீங்கள் ஃபில் பண்ண வேணாம். கீழே இருந்து பாருங்கள் அப்ளிகேஷனோட ஃபார்மேட்டுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு ஸோ அதேமாதிரி ஃபோட்டோ மேலே வந்து உங்கள் சைன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணீங்களோ அந்த போஸ்டிங்கோட நேம்லேருந்து எந்த ஸ்டேஷனு, ஸோ உங்களோட name, father name, date of birth, இந்த மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபில் பண்ணிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஒரிஜினல் ப்ளஸ் ஜெராக்ஸ் ரெண்டையுமே நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டு நேரில் வந்து பார்த்தோன்னா அந்த டேட்டில் போய் நீங்கள் இன்டர்வியூ வந்து நீங்கள் கலந்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இன்டர்வியூக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஃபீஸுமே வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். டிடி எடுத்து நீங்கள் வந்து ஐநூறுரூபா வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபீஸ் வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து இல்லைனா எஸ்சி எஸ்டிக்கும் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க மட்டும் தான் வந்து ஐநூறுரூபா வந்து ஃபீஸ் வந்து பே பண்ணணும். அது வந்து பார்த்தோன்னா இங்கே கொடுத்துருக்கிற நேமில் வந்து நீங்கள் டிடி எடுத்துக்கோங்க. A I airport services limited payable at மும்பைன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த நேமில் வந்து நீங்கள் டிடி எடுக்கணும். ஸோ அதை மறந்துடாதீங்க. அந்த டிடிக்கான காப்பியிலேருந்து உங்களோட ஃபோட்டோலேருந்து உங்களோட செல்ஃப் அட்டஸ்டட் டாக்குமெண்ட்ஸ்லேருந்து ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து டேரெக்டாக அந்த இன்டர்வியூ அன்னைக்கு நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போய் நீங்கள் இன்டர்வியூ வந்து நீங்கள் கலந்துக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதுக்கு வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கோங்க. Thank you friends.